Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இந்த விநாயகர் சதுர்த்தி, அந்த விநாயகர் சதுர்த்தி Poojai எப்படி செய்வது, அதாவது Poojai செய்ய வேண்டிய நல்ல நேரம், இதை பற்றியெல்லாம் நாம் பார்க்கலாம். அதாவது விநாயகர் சதுர்த்தி வருஷந்தோறும் ஆவணி மாதம் சுக்குலபட்ச சதுர்த்தியில் வரும். ஆவணி மாதம் சுக்குலபட்ச சதுர்த்தி அந்த திதியில் வரும். அஸ்த நட்சத்திரம் சேர்ந்து வரும். ஏனெனில் அஸ்தம் அவருடைய நட்சத்திரம். அந்த தினத்தில் விநாயகர் சதுர்த்தி வழிபாடு எல்லா இடங்களிலும் நடைபெறும். இந்த விநாயகர் பெருமான் மிக எளிமையான கடவுள். அதிகமான கோயில் யாருக்குன்னா அந்த விநாயகருக்கு தான். தெருவுக்கு தெரு கோயில் இருக்கும். அந்த விநாயகர் இல்லாத தெருவே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஏராளமான கோயில்கள் அந்த பிள்ளையாருக்கு உண்டு. ஆனை முகத்தோனும் பானை வயிறு உடைய அந்த விநாயகர் பெருமானை எல்லோருக்கும் பிடிக்கும். பெரியவர் முதல் சிறியவர் வரை அனைவருக்கும், குழந்தைகளுக்கும் நல்லா பிடிக்கும். அதுவும் பண்டிகைகளிலே இந்த விநாயகர் சதுர்த்தி தான் குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏனென்றால் கடை வீதிக்கு போய் அந்த பிள்ளையாரை கொண்டு வருவது, அந்த குடை வாங்கி வருவது, இந்த விஷயங்கள்லாம் அந்த பிள்ளைகளுக்கு பிடிக்கும். எனவே பண்டிகைகளிலே இது ஒரு மிகச் சிறந்த ஒரு பண்டிகை இந்த விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தி என்று பொதுவாக பெரும்பாலானோர் இந்த களிமண்ணால் செய்த பிள்ளையாரை வாங்கி வழிபடுவார்கள். வீட்டில் கொண்டு வந்து வழிபடுவார்கள். அதை 3 நாள் அல்லது 5 நாள் வழிபட்டு பிறகு அதை விசர்ஜனம் நீரில் கரைத்து விடுவது, அதை செய்வார்கள். ஒரு நல்ல பண்டிகை. அதாவது இந்த மண்ணிலிருந்து உற்பத்தியாகிறது எல்லாமே, அதன் பிறகு எல்லாமே இந்த மண்ணிலே அடங்கி விடுகிறது என்ற ஒரு ஒப்பற்ற தத்துவத்தை விளக்கக்கூடியது அந்த விநாயகர் சதுர்த்தி பண்டிகை. அதாவது விநாயகர் சதுர்த்தி மண்ணில் செய்யப்பட்டு வாங்கி Poojai செய்து பிறகு அதை மண்ணிலே கரைத்து விடுவது, நீரில் கரைத்து விடுவது ஒரு நல்ல ஐதீகம். இந்த விநாயகரை வழிபாடு ஏன் செய்கிறார்கள்? அதாவது இந்த வழிபாடு ஏன் செய்ய வேண்டும் என்றால், மக்களுக்கு நிறைய பிரச்சனைகள், ஏராளமான தடைகள் உள்ளன. அந்த தடைகள்லாம் விலக இந்த விக்னேஸ்வரர், விக்னம் என்றால் தடைகள் விலகுவோர் என்று அர்த்தம் விக்னேஸ்வரர் என்றார். எனவே அந்த விநாயகரை வழிபட்டால் நம்முடைய காரியங்கள் என்னென்ன இருக்கிறதோ எல்லாம் சித்தியாகும், எல்லாம் வெற்றிகரமாக நடக்கும். வருடத்தில் ஒரு நாள் விநாயகரை வழிபட வேண்டும் என்று எனவே நம் முன்னோர்கள் வழிவகுத்துள்ளார்கள். அவர்கள் செய்த எல்லாமே மிக சரியாக இருக்கும். எனவே மேலும் என்ன காரணம் என்று பார்த்தால், நிறைய எதிர்மறை சக்திகள் இருக்கும் வீட்டில். அந்த எதிர்மறை சக்திகள் எல்லாம் மறைந்து நேர்மறை ஆற்றலை உண்டாகும். வீட்டிற்கு ஒரு நல்ல அதிர்வலை ஏற்படுத்தும். இது போன்ற சக்திகள் அந்த விநாயகர் பெருமான் வழிபாட்டிற்கு உண்டு. எனவே தான் இந்த விநாயகரை இந்த தினத்தில் வழிபட வேண்டும், அவருடைய பிறந்த நாளில் வழிபட வேண்டும் என்று நம் முன்னோர்கள் சொல்லியுள்ளார்கள். விநாயகர் என்றால் யார்? விநாயகர் நாயகர் என்றால் யார்? ஒரு தலைவர்.
அதுபோல விநாயகர் என்றால் தனக்கு மேல் எந்த தலைவனுமே இல்லாதவன், தான் தான் தலைவன். அந்த அளவுக்கு சிறப்பு இந்த விநாயகர் திருநாமத்திற்கு உண்டு. விநாயகர் என்றால் தலைவனே இல்லாதவன். இன்னொன்று, இவர் கணபதி என்று ஒரு பெயர். ஏன்? கணங்களுக்கு அதிபதி, கணநாதன், கணங்களுக்கு நாதன், கணநாதன் என்று ஏராளமான பெயர்கள் அந்த பிள்ளையாருக்கு உண்டு. அன்றைய தினம் விநாயகரை வழிபட வேண்டும் பிறந்த நாளில். அதாவது பிள்ளையாருக்கு ஐந்து கரங்கள், ஐந்து கரத்தான் என்று ஒரு பெயர் வேறு உண்டு. ஆகமங்கள் எல்லாம் என்ன சொல்கின்றன? பிள்ளையாரை, விநாயகரை ஓம்கார வடிவமானவன் என்று ஆகமங்கள் சொல்கின்றன. பிரணவ வடிவமானவர் இந்த விநாயகர். அந்த அளவுக்கு சிறப்பு இந்த பிள்ளையாருக்கு உண்டு. இந்த வருடம் பொதுவாக இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று அஸ்த நட்சத்திரம் வரும் என்று சொன்னேன். இந்த வருடம் வெள்ளிக்கிழமை 9:45 மணி வரை அஸ்த நட்சத்திரம் வரை இருக்கு. அதன் பிறகு சித்திரை வந்து விடுகிறது. அதாவது விநாயகர் சதுர்த்தி அன்று சித்திரை நட்சத்திரம். ஆனால் அன்றைய தினம் விநாயகர் சதுர்த்தி அன்று சதுர்த்தி 5:45 வரை உள்ளது. எனவே தான் அன்று சனிக்கிழமை அன்று விநாயகர் சதுர்த்தி. இதை எப்படி என்றால், தெய்வங்களுக்கு பார்க்கும்போது திதி தான் மிக முக்கியமாக பார்ப்பார்கள். அந்த சூரிய உதயத்தில் சதுர்த்தி திதி இருக்க வேண்டும். அன்றைய தினம் விநாயகர் சதுர்த்தி. இப்போ சுக்குல சதுர்த்தி என்று சொல்லுகிறார்கள். சுக்குல சதுர்த்தி என்றால் அமாவாசை முடிந்து வரக்கூடியது. அன்றைய தினம் காலையில் சதுர்த்தி இருக்கும், சதுர்த்தி திதி இருக்கும். அதுபோல் சங்கடஹர சதுர்த்தி பார்க்கும்போது மாலை நேரத்தில் சதுர்த்தி திதி இருக்கும். ஆக ஒவ்வொரு கணக்கு இருக்கிறது. அந்த கணக்குப்படி சனிக்கிழமை என்று விநாயகர் சதுர்த்தி. அன்றைய தினம் மண் பிள்ளையாரை வைத்து வணங்குவது வழக்கம். இதை எப்படி செய்வது என்றால், காலை எழுந்த நன்றாக குளித்துவிட்டு அதன் பிறகு நம் வீட்டில் உள்ள தெய்வங்களுக்கு நன்றாக அலங்காரம் செய்து பூ வைத்து பொட்டு வைத்து, சில பேர் மஞ்சள் பிள்ளையார் கூட பிடித்து வைப்பார்கள். அந்த மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து அதற்கும் ஒரு பொட்டு வைத்து பூ வைத்து நாம் வழிபட்டு முதலில் எளிமையாக ஒரு Poojai செய்து விட வேண்டும் எல்லா தெய்வங்களுக்கும். அதன் பிறகு பிள்ளையாரை வாங்க வேண்டும் என்றால் கடைக்கு போய் பிள்ளையாரை வாங்கிட்டு வந்து போகும்போது ஒரு மனைப்பலகை கொண்டு போக வேண்டும். சென்று அதில் ஒரு கோலம் போட்டுக் கொள்வது நல்லது. பிள்ளையாரை அந்த பலகையில் எழுந்தருள் பண்ணி கொண்டு வீட்டிற்கு வந்து அதன் பிறகு ஒரு நல்ல இடத்தில் அவரை வைத்து வணங்க வேண்டும். அவருக்கு திருமஞ்சனம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஆக வீட்டில் செய்கிறபடியால் கோயில் போல் எல்லா விதமான பொருட்கள் தேவையில்லை. நீரும், அதாவது தீர்த்தம், பால் மட்டுமே போதுமானது. இந்த 2 நாள் அபிஷேகம் செய்தாலே போதும். ஏனென்றால் வீட்டில் செய்யும் போது அதை செய்தாலே போதும். அதன் பிறகு அந்த தெய்வத்துக்கு மலர் சாற்றி பொட்டு வைத்து நன்றாக அலங்கரித்து அதன் பிறகு Poojai செய்ய வேண்டும். இந்த Poojai செய்யும் போது என்னென்றால், முதலில் Poojai செய்தால் மட்டும் போதாது, அந்த Poojai செய்யும் போது தெய்வ நாமங்களை சொல்ல வேண்டும். அதான் எந்த ஒரு Poojai செய்தாலுமே சரி, என்ன என்றால் அந்த நாமத்தோடு செய்கிற பூஜைக்கு சக்தி அதிகம், நம்முடைய தடைகள் எல்லாம் நீங்கும். அந்த நாமத்தோடு தெய்வ நாமங்களை உங்களுக்கு தெரிந்த நாமங்கள் நீங்கள் சொல்லலாம். அதற்காக பெருசாக படிக்க வேண்டும், எனக்கு ஒன்றுமே தெரியாது, ஓம் நாயகாய நமகன்னு சொன்னாலும் போதும். இல்லை கடையில் புஸ்தகம் இருக்கிறது, அதை வாங்கி கொண்டு நீங்கள் அந்த நாமங்களை சொல்லி வழிபட்டாலே போதும். நாமங்கள் சொல்லி வழிபடும் போதுதான் அந்த பூஜைக்கு ஒரு நல்ல சக்தி கிடைக்கிறது. அதுபோல் நெய்வேத்தியம் என்ன வேண்டும் என்றால் எது வேண்டுமானால் உங்களால் என்னென்ன முடியுமோ எல்லாம் வைக்கலாம். சர்க்கரை பொங்கல், புளியோதரை, சுண்டல், எள்ளுருண்டை என்ன இருக்கிறதோ வைக்கலாம். கொழுக்கட்டை, பாயாசம் தாராளமாக வைக்கலாம். எல்லா விதமான பழங்கள் வைத்து வழிபடுவது மிகவும் நல்லது. அவல் பொறி கூட வைக்கலாம். உங்களால் என்னென்ன முடியுமோ எல்லை அனைவற்றையும் அந்த பிள்ளையார் ஏற்பார். அதன் பிறகு நீங்கள் அவருடைய நாமங்களை சொல்லி அர்ச்சிக்க வேண்டும். 108 நாமங்களை சொல்லி அர்ச்சிக்க வேண்டும். அதாவது அது சொல்வதற்கு அதிகபட்சம் ஒரு 10 நிமிடங்கள் ஆகும், அவ்வளவுதான். அந்த 108 நாமங்களை சொல்லி நீங்கள் அர்ச்சிக்க வேண்டும். அதாவது அருகம் புல்லால் நீங்கள் அர்ச்சித்தாலே போதும், ஏகப்பட்ட பலன்கள் அந்த விநாயகர் தந்து விடுவார். வெட்டி வேர் இருந்தாலும் அந்த வெட்டி வேரை சேர்த்து நீங்கள் உபயோகப்படுத்தலாம். நமக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். நம்ம காரியங்கள் எல்லாம் நல்ல வெற்றிகரமாக முடிக்கும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான எளிமையான கடவுள் அந்த விநாயகர். உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரம் ஓம் ஏகதந்தாய் வித்மகே வக்ரதுண்டாய் தீமகி தன்னோ தந்தி பிரசோதர் என்று அவருடைய காயத்ரி சொல்லி வழிபடலாம். அல்லது விநாயகர் அகவல். விநாயகர் அகவல் என்பது அழைத்தல் என்று பொருள். விநாயகர் அகவல் என்பது விநாயகரை அழைத்தல் என்று பொருள். அது ஒரு பெரிய பாடல். உங்களால் அது சொல்ல முடியவில்லை என்றால் அதை நீங்கள் ஓட்ட விடலாம். அந்த யூடியூப் போட்டு அந்த நேரத்தை ஓட்டி விட்டுருங்க. அன்னைக்கு முழுவதுமே அந்த பாடல் ஓடலாம். நல்ல வீட்டு நல்ல நேர்மறை ஆற்றல் நல்லா உண்டாகும். நல்ல வைப்ரேஷன் வீட்டுக்கு கிடைக்கும். உங்களால் எவ்வளோ நேரம் முடியுமோ ஓட்ட விடுங்க. ஓட்ட விட்டீங்க நல்ல வைப்ரேஷன் வீட்டுக்கு கிடைக்கும். அது மிக முக்கியம். விநாயகர் அகவல் என்பது விநாயகரை அழைத்து போற்றுவது, அவர் அழைத்து பூஜிப்பது என்ற அர்த்தம். அகவல் என்றால் அழைத்தல் என்று பொருள். ஆக அந்த விநாயகர் அகவலுக்கு அவ்வளவு சக்தி உண்டு. சீத களவ செந்தாமரை பூ போல். அல்லது பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து நான் உனக்கு தருவேன், கோல செய் துங்க தூமத்து கருமணியே, நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா என்று அதை சொல்லி கூட நீங்கள் வழிபடலாம். மிக அழகான பாடல் தான். என்ன விநாயகர் பாடல் என்ன இருக்கோ அன்றைய தினம் முழுதும் அதுவே நீங்கள் ஓட விடுங்கள். நல்ல நேர்மறை ஆற்றல் உண்டாகும். உங்கள் தடைகள் எல்லாம் நீங்கும். மேலும் இந்த Poojai செய்ய ஒரு நேரம் கேட்பார்கள். பொதுவாக நான் எல்லா பதிவுகளும் அதான் சொல்வேன். அதாவது Poojai செய்ய தனி நேரம் தேவையில்லை. அன்றைக்கு தோஷம் இல்லாத ஒரு நாள் தான். எப்போது வேண்டுமானாலும் Poojai செய்யலாம். இருந்தாலும் நிறைய பேர் கேட்பதற்காக நான் அந்த டயத்தை கொடுக்கிறேன். அதாவது நல்ல நேரம் என்றால் காலை 7:45 முதல் 8:45. ஏனென்றால் 9 மணிக்கு ராகுகாலம் வருகிறது. அதன் பிறகு 10:45 to 1 மணி வரை நன்றாக Poojai செய்யலாம். அதன் பிறகு மாலை எடுத்துக்கொண்டால் 4 to 5 ஒரு நல்ல நேரமாக இருக்கிறது. நன்றாக அந்த நேரத்தில் கூட நீங்கள் Poojai செய்யலாம். அதில் ஒரு தவறும் இல்லை. அன்றைய தினம் விநாயகரை வழிபட்டு நம்முடைய கோரிக்கை, நம்முடைய வேண்டுதல் என்னவோ அதையெல்லாம் நாம் அவரிடம் சொல்லி நாம் வழிபட்டால் நமக்கு அந்த விநாயகர் பெருமான் ஏராளமான நல்ல பலன்கள் கொடுப்பார். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள தடைகளை எல்லாம் நீக்குவார். வழிபட்ட பிறகு அதன் பிறகு 3 நாளோ 5 நாள் சில பேர் வச்சிருப்பாங்க. அதன் பிறகு அதை கொண்டு போய் கடலிலோ மற்ற நீர்நிலைகளிலோ கரைப்பார்கள். அவ்வாறு செய்யும் போது என்ன செய்ய வேண்டும் என்றால், விநாயகர் சதுர்த்தி அன்று நன்றாக எல்லா விதமான பலகாரங்கள் வைத்து வழிபடுவீர்கள். மறுநாள் கவனிக்காமல் இருக்கக்கூடாது. உங்களால் முடிஞ்ச ஒரு 2 தேங்காய், அதான் அவங்களால் முடிஞ்ச தேங்காய், ஒரு 2 வாழைப்பழம், இல்லை 2 வாழைப்பழம் வைத்துவாது நீங்கள் அந்த விநாயகரை நீங்கள் வழிபட்டே ஆக வேண்டும். பட்டினி போட்டு விடக்கூடாது. அது மிக முக்கியம். நீங்கள் நீர்நிலைக்கு கொண்டு செல்லும் வரை அந்த விநாயகருக்கு பட்டினி போடாமல் நீங்கள் ஏதாவது வைத்து நீங்கள் வழிபட்டு கொண்டிருக்க வேண்டும். அதை தவறாமல் செய்ய வேண்டும். அது மிக முக்கியம். இதை மட்டும் தவற விடக்கூடாது. ஏனெனில் விநாயகர் பெருமான் நீங்கள் மண்ணால் செய்த சிலை, அதை வாங்கி கொண்டு வழிபடுகிறீர்கள். ஆகவே நைவேத்தியம் தினமும் மிக முக்கியம். ஒரு 2 பழம் வைத்து ஒரு ஆரத்தி காண்பித்து வழிபட்டாலே போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். மங்களானி பவந்து.